எடி சீரியலோட குட்டி ப்ரோமோ ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கு, அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சாமுண்டீஸ்வரி அவங்களுடைய மாமியார் எல்லாரையுமே வந்து ஃபேமிலியோட தன்னோட சொந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போகணும், கும்பாபிஷேக விழாவில் கலந்துக்கணும், அங்கே தன்னோட பேத்திங்க எல்லாருமே முளைப்பாரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் எல்லாருக்கிட்டையும் சவால் விட்டுட்டு வந்திருக்காங்க, தன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சாமுண்டீஸ்வரி நாங்கள் யாருமே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா நான் பார்த்துக்கிறேன் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கார்த்திக் எந்த ஒரு பிளானுமே பண்ணாமல் இருக்காங்க அந்த ஃபேமிலி அங்கே கூட்டிகிட்டு போகிறதுக்கு. இன்னொரு பக்கம் நம்ம மயில் வாகனம் எனக்கு ஒரு யோசனை தோணுது அப்படிங்கிற மாதிரி மயில் வாகனம் என்ன பண்ணுறாருன்னா ஒரு சாமியார் கெட்டப்பில் வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரியை எப்படியோ சம்மதிக்க வச்சு தன்னோட ஃபேமிலி எல்லாத்தையுமே வந்து அந்த ஒரு வில்லேஜுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் சா நம்ம பாட்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே அங்கே வந்ததுக்கு. எப்படியாச்சும் இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ராஜா சேதுபதியை அந்த ஊர்லேயே வந்து எதிர்க்கிற ஒரே ஆள் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அங்கே இருக்கக்கூடிய ரவுடி. ஸோ அந்த ரவுடி என்ன பண்ணுறாருன்னா போலீஸ் கூட சேர்ந்து ஸோ அவங்கள எப்படியாச்சும் பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த ஊரில் கும்பாபிஷேகம் விழா முடிஞ்சு எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சாம்பாரில் விஷத்தை கலக்க சொல்லிடுறாங்க. இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து கார்த்திக்கு தெரியுமா அப்படிங்கிறதான் இங்கே ஒரு டெஸ்ட்டு. இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறாரு கார்த்திக் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ இந்த சாப்பாடை ஒரு வழியாக வந்து எல்லாருக்குமே சர்வ் பண்ண, அதாவது பரிமாற ஆரம்பிச்சிடுறாங்க. பரிமாற ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் குடும்பத்தோடு வந்து பரிமாறுறாங்க. யார் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டு அந்த சாப்பாட்டில் கலந்துருக்க விஷயம் அதை வந்து தெரியாமல் யார் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டு மயக்கம் போட்டு விழப்போகிறாங்க? அந்த சாப்பாட்டை அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கார்த்தியுடைய ஃபேமிலியில் யாராவது அதை சாப்பிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுது, ஸோ அப்போ தான் வந்து அந்த சாப்பாட்டில் விஷம் கலந்துருக்கிறத கண்டுபிடிப்பாங்களா? ஸோ என்ன நடக்க போகுது, எப்படி கார்த்திக் வந்து இந்த பிரச்சனையை சரி பண்ண போகிறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.